Welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து weekly forecast for common people. நிறையா ஜென்ரல் ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ வீக்லி ஃபோர்காஸ்ட்டை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணலாம். ஸோ வீக்லி ஃபோர்காஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு இது வந்து நான் பண்ணுறேன். ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து அதை வந்து ரொம்ப விரும்புகிறீங்க. ஸோ அதை வந்து நான் ஃபஸ்ட்டு கவர் பண்ணிடுறேன். அப்புறமா வந்து for common people custom sequence எப்படி வந்து ஆப்ஷன் மெக்கானிசம் அப்படிங்கிறது வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். ஸோ இது ரெண்டையும் கவர் பண்ணலாம். லாஸ்ட் வீக் வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு சிம்பிளான வியூ, சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே புல்லிஷ், சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கீழே பியரிஷாகவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து ஏன் எஃபெக்டாக இருந்துச்சு, இதில் எப்படி வந்து ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ட்ரேட் எடுக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஏரியா இருக்கும்போது ப்ரீமியம் யூஸர் பிரச்சனை இல்லை. கூகுள் மேப் வச்சு லேயர் ஒன் மெக்கானிசம் அப்ளை பண்ணால் போதும். Layer one mechanism, layer two mechanism apply பண்ணால் போதும், ஆன்சர் கிடச்சிடும். ரிஸ்க் ரிவார்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எல்லா வீடியோலையும் அதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ரிஸ்க் ரிவார்டு மட்டும் பத்தாது, அதோட கொஞ்சம் அக்யூரஸியும் தேவை. ஏன்னா நார்மலாக வந்து ஒரு ரிஸ்க் ரிவார்டை மட்டும் வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணியிருந்தேன். இப்போ இல்லை, அது பண்ணி ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து ரிஸ்க் ரிவார்டு இருந்தாலே போதும் சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. பட் அது வந்து கம்ப்ளீட்லி ராங். ரேண்டமாக risk reward one is to two அப்படிங்கிறது சொல்கிறது ஈஸி, பட் ப்ராக்டிக்கலாக வந்து அங்கே நிறையா கஷ்டம் இருக்குது, அது வராது. ஸோ அந்த மாதிரி ரேண்டமாக one is to two risk reward ரேஷியோக்கு சில ரிசர்ச்சஸ் பண்ணியிருந்தேன் நான், ஃபைவ் இயர்ஸ் பிஃபோரே பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு வந்த ரிசல்ட் வந்து எல்லாமே ரேண்டம் சாய்ஸில் பண்ணும்போது சக்ஸஸ் ரேஷியோவே இல்லை, ஃபெயிலியர் மாடல் நிறையா இருந்தது. நிறையா யூஸ் பண்ணியிருந்தேன், கான்செப்டாக யூஸ் பண்ணி இந்த ரிஸ்க் ரிவார்டுக்கு மட்டுமே நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து ஓகே, சொல்கிறத எதையுமே அப்படி பிளைண்டாக எடுத்துக்கக்கூடாது, நம்ம உள்ளே ஒர்க் அவுட் பண்ணால் தான் வந்து ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிட்டேன். ஸோ நார்மலாக நீங்கள் வந்து ரிஸ்க் ரிவார்டை மட்டும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கை கொடுக்காது. நீங்கள் அதுக்கு பதிலாக ட்ரைலிங் மெக்கானிசம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இது சொல்கிறது எல்லாத்துக்கும் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா வந்து ஓகே, ஒன்று அவங்க லாஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மைண்ட் செட் வருவாங்க, ரிஸ்க் ரிவார்டு நம்ம ஃபாலோ பண்ணலன்னா அவ்வளோதான், இன்னி நம்ம லாஸ் தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வருவாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு இது என்ன அப்படின்னா, ட்ரையல் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ட்ரையலிங்க்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு அப்ரோச் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? சரி, லாஸ்ட் வீக் வந்து இதை தான் வந்து மெயினாக நான் அப்டே அப்டேட் பண்ணியிருந்தேன். சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கீழே கம்ப்ளீட்டாக பியரிஷ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்கும், நோ சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி ஃபுல்லாகவே பியரிஷ் ஆப்பர்ச்சுனிட்டி தான், கம்ப்ளீட் பியரிஷ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நெக்ஸ்ட்டு கம்மிங் வீக்கு என்ன, what is the forecast? இது வந்து இப்போ நான் லாஸ்ட் வீக் கொடுத்ததெல்லாம் வந்து ஒரு third eye view, normal common பீப்புளுக்கான view கிடையாது. ஸோ இனிமேல் காமன் பீப்புளுக்கான வியூவும் வந்து நான் கொடுக்குறேன். ஒரு வீக்லி எப்படி ஃபோர்காஸ்ட் போகலாம், எது எந்த சைட்லேருந்து மார்க்கெட்டை புல்லிஷ் ஆகலாம், ஒரு நார்மல் ட்ரேடர் எப்படியெல்லாம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சப்போர்ட் எங்கே இருக்குது, மேஜராக எங்கே அது ரொம்ப நேரம் ட்ரேட் ஆனால் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் இந்த வீடியோலேயே நான் கவர் பண்ணிடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வீக்லி ஃபோர்காஸ்ட் வந்து பார்க்கலாம். வீக்லி ஃபோர்காஸ்ட் அப்டேட் பண்ணிட்டேன், என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். வீக்லி ஃபோர்காஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது சென்செக்ஸ் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதே தான் வந்து டிக்டோவாக நிஃப்டிலையும் வந்து ஆல்மோஸ்ட் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் இமேஜு. ஃபஸ்ட்டு என்ன வந்து நெக்ஸ்ட்டு வீக் நடக்கலாம், மூணு பாசிபிலிட்டிஸ். ஓகேவா? அந்த மூணு பாசிபிலிட்டிஸும் நான் இதில் போட்டுட்டேன். வித் கூகுள் மேப் எந்த பாசிபிலிட்டிஸோட போகுதோ அந்த பாசிபிலிட்டிஸோட ஈஸியாக போயிடலாம். நார்மல் ட்ரேடர், காமன் ட்ரேடர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, as per sequence opening trade மட்டும் நல்ல பையனாக எடுத்துகிட்டு விட்டுருங்க. ஏன்னா சீக்வன்ஸை வச்சு கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று தப்பு பண்ணீங்க அப்படின்னா வெளியே வர்றது கஷ்டம். சரியா? ஓகே, ஃபஸ்ட்டு என்ன நடக்கலாம் அப்படின்னா, இதுதான் வந்து ரெண்டு இம்பார்ட்டன்ட் ஏரியா. ஓகேவா? இது வந்து ஒரு பெரிய சைக்கிளுக்கான ஏரியா, இது ஒரு சின்ன சைக்கிளுக்கான ஏரியா. ஸோ அதை தான் வந்து நான் இதை சிம்பாலிக்காக நான் இங்கே போட்டிருக்கேன். So eighty three thousand three ஹண்ட்ரட்லேருந்து மார்க்கெட் மேலே போயிட்டு around eighty three thousand eight hundred வரைக்கும் போயிட்டு திரும்பி மார்க்கெட் வந்து ஒரு eighty three thousand three hundred வரைக்கும் வந்து அப்புறம் அங்கேருந்து வந்து கம்ப்ளீட்டாக ஒரு எயிட்டி ஃபோர் தௌசண்டை ப்ரீச் பண்ணி அதுக்கப்புறம் திரும்பி ஒரு eighty three thousand eight hundred கிட்டேருந்து திரும்பி கம்ப்ளீட்டாக மேலே போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சினாரியோ. இப்போ இந்த ஒரு சினாரியோவில் நம்ம எப்படியெல்லாம் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ எப்போவுமே வந்து ஃபோர்காஸ்டிங் அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும்.
But to be frank, common trader ஜென்ரலாக எல்லோரும் ஃபோர்காஸ்டிங் அப்படின்னு பண்ணுவாங்க. பட்டு நான் என்னைய பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ கூகுள் மேப் தெரியும் உங்களுக்கு. ஸோ ஃபோர்காஸ்டிங் அப்படிங்கிறத விட லைவில் என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயிலிங், அந்த டீட்டெயில் தான் நமக்கு தேவை. யார் எங்கே இருக்கா என்ன, ஸோ அதுக்கேற்ற மாதிரி போடுறது தான் வந்து என்னுடைய பாலிசி. இந்த ஃபோர்காஸ்டிங் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து நம்ம பை பண்ணியிருக்கோம், பேஸ்ட் ஆன் நம்ம மெக்கானிசமில் இங்கே பை பண்ணியிருக்கோம். ஸோ பேஸ்ட் ஆன் சம் மெக்கானிசமில் பை பண்ணும்போது நம்ம ட்ரையல் பண்ணுறோம் அப்படின்னா ஓகே இது வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஸோ நம்ம இனி ட்ரையல் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இது கொடுக்கும். ஸோ இதுக்கு தான் வந்து அந்த ஃபோர்காஸ்டிங் அப்படிங்கிறது பண்ணுறது மெயினாக. ஸோ திரும்பி இங்கே வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ நானே வந்து கிராஃப் வந்து இங்கே இப்படி போட்டிருக்கேன், இங்கேருந்து திரும்பி இப்படி கீழே வந்து இப்படி போட்டிருக்கேன். இப்போ இங்கே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வந்து ஒரு பிரேக் டவுன், ஐ மீன் ஒரு ஐஸ்பர்க் ஆர்டர் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஓகேவா, ஒரு ஐஸ்பர்க் ஆர்டர் இருக்குது. அப்போ இந்த ஐஸ்பர்கை கிளியர் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியுமா? ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை வச்சு இந்த இடத்துல கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு முடிவெடுத்து ஒரு ட்ரேட் எடுக்கலாம். அப்படி நமக்கு சப்போஸ் இங்கே வந்து கிளியர் பண்ணாது அப்படின்னா நம்ம வந்து ஆப்போசிட் சைட் இந்த செட்டப்புக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான நுணுக்கங்கள் தான் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். ஐஸ்பர்க் அப்படிங்கிறது வந்து layer two Google map use இருக்குது. ஸோ புதுசாக இருக்கிறவங்க ஐஸ்பர்கை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு லாங்குவேஜ், காமன் பீப்புளோடைய லாங்குவேஜ் என்ன அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு இங்கே ஏதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலாம் based on risk management. So இது வந்து ஒன் ஆஃப் the possibilities. ஓகேவா? அடுத்த பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னா வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகி கீழே வருது. இப்போ இது கீழே வர்றதுக்கு இவ்வளோ கீழே வந்துட்டு திரும்பி eighty three thousand three hundred வரைக்கும் போயிட்டு அப்புறம் ஃபால். இப்போ இந்த இடத்துல வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது? இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன பண்ணுவீங்க? இப்போ for example layer one mechanism வந்து இங்கே ஃபெயிலியர் ஆகுது. ஓகேவா? லேயர் ஒன் மெக்கானிசம் ஃபெயிலியர் ஆகுதுன்னா மார்க்கெட் கண்டிப்பாக கீழே போய் தான் ஆகணும், கரெக்டாக? ஸோ அப்படி நம்ம வந்து இதில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ இப்படி தான் வந்து மார்க்கெட்டை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு ஃபோர்காஸ்டிங் பண்ணிவிட்டு அந்த ஃபோர்காஸ்டிங்க்கு நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் இம்ப்ளிமெண்டேஷன் தான் key. Majority of the people என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னா வந்து மார்க்கெட்டை வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், மூணு வருஷம் ஆகும், பார்த்துட்டே இருப்பாங்க. ட்ரேட் பண்ண மனசு வராது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், நம்ம ஒரு அஞ்சு ட்ரேட் எடுத்தோம்னா லாஸ் பண்ணிடுவோம், அதுக்கு நம்ம பேசாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ரீசன். வேறு ரீசனே கிடையாது. கான்ஃபிடென்ஸ் இல்லை. ஸோ அப்போ இந்த கான்ஃபிடென்ஸ் வரணுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு எது பயமோ அது செய்யக்கூடாது. நமக்கு ஆயிரம் ரூபா பயமாக இருக்கா, செய்யக்கூடாது.
நூறுரூவா பயம் இல்லையா, அதை செய்யணும். அப்போ அந்த நூறுரூவாவை நம்ம பத்து தடவை செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா நூறுரூவா பயம் போயிடும். நூறுரூவாங்கிறது இரநூறுவா ஆகும், இரநூறுவாங்கிறது ஐநூறுரூவா ஆகும், ஐநூறுரூவாங்கிறது ஆயிரரூவா ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து மைண்டு மைண்டு ப்ரிப்பரேஷன் தான் Trading பொறுத்த வரைக்கும். பத்து ட்ரேட் எடுத்தால் நான் ப்ராஃபிட்டில் தான் இருப்பேன் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸ் வரணும். அந்த கான்ஃபிடென்ஸ் வர்றதுக்கு பார்த்தா மட்டும் பத்தாது, அப்ளை பண்ணணும். ஸோ அதை அப்ளை பண்ண பண்ண தான் ஃபர்தராக வந்து உங்களுக்கே வந்து அதோடைய ஆன்சர் அப்படிங்கிறது கிடைக்கும். சரியா? ஸோ இதுதான் வந்து சென்செக்ஸோடைய forecasting for next week. So இதோடைய ரெஸ்பான்ஸுக்கு ஏற்ற மாதிரி இனி நான் வரப்போகிற வீக்லி வந்து வேறு வேறு தேர்ட் ஐ எல்லாமே நான் கொண்டு வருவேன். இது தேர்ட் ஐ கிடையாது, இது வந்து ஒரு நார்மல் பீப்புளுக்கு ஒரு ஃபோர்காஸ்டிங்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. பட் இதுவும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா?